Welcome to Thamizhanrecipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான கருவாடு தொக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சோம்பு தூள் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு நாலு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணது. பச்சை மிளகா ஒன்று, கருவேப்பிலை, அதையும் நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இஞ்சி பூண்டு விழுது ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். அதையும் வந்து இந்த வெங்காயம் கூட நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்ததும் தக்காளி வந்து ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வந்து இது கூட சேர்த்து போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். கருவாட்டில் ஏற்கனவே உப்பு அதிகமாக இருக்கும், அதனால் வந்து உப்பு எப்போதுமே கருவாடு செய்யும் போது கம்மியாக தான் போடணும். இதை ஓரளவுக்கு நம்ம வந்து மூடி போட்டு வேக வச்சதும் மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன். இப்போ நம்ம வெந்நீரில் கழுவி வச்ச கருவாடை வந்து நான் என்ன பண்ணுறேன், இதில் நான் சேர்க்குறேன். கருவாடு எப்போதுமே ரெண்டு மூணு தடவை நம்ம என்ன பண்ணணும்னா வெந்நீரில் நல்லா கழுவி எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி வந்து நல்லா வதக்குனதும் நம்ம வந்து மூடி போட்டு நல்லா நம்ம மூடிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே சிம்மில் வச்சு நம்ம வந்து வேக விடலாம். இந்த மாதிரி எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு காரம் வேணும்னா மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம வதக்கி அதையும் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா வந்ததும் இப்போ பாருங்கள், மிளகுத்தூள் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம டேஸ்ட்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். லாஸ்ட் டைமில் தான் போடணும். அது கூட புதினா இலையும் கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். புதினா இலை போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ சூப்பரான கருவாடு தொக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி தோசை கூட தொட்டுக்கலாம்.
சூப்பரான கருவாடு தொக்கு பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம சுடுசாதத்துக்கு போட்டு நம்ம எப்படி இருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.